அனகாலட்சுமி ஒருவனது பாதத்திலே அருளினாள். கேட்டுக்கோங்க, ஒருவர் பாதத்துக்கு பிளெஸ்ஸிங் கொடுத்துட்டாங்கன்னா அந்த அம்மா ஊர்ல இருக்கிற நிலம், விவசாய நிலங்கள், வீடு வா அதெல்லாம் வந்துடும். ஒருவனுக்கு அந்த கால் பகுதி வரைக்கும் பண்ணிட்டா நல்ல ஆரோக்கியம் வரும். அந்த அம்மா பிளஸ் பண்ணிட்டா இந்த வயிற்று பகுதி இதெல்லாம் தான் நல்ல உணவு கிடைக்கும். ஆனா மகாலட்சுமியை பொறுத்த மட்டும் ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு தலையில ஏறிடக்கூடாது. அப்படின்னா எங்கிட்ட தான் பணம் இருக்கு, நான் தான் ஊர்ல நாட்டாம, மத்தவன்லாம் என்கிட்ட கையேந்திரான், என்ன மீறி எதுவும் இல்லை, பணம் தான் எனக்கு வாழ்க்கையில் முக்கியம். அப்படி எல்லாம் செய்து விட்டால் யாராக இருந்தாலும் மகாலட்சுமியின் கோபத்தை தாங்க முடியாது. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, உக்கிரக வடிவங்களுக்கு தான் கோபம்னு நினைக்கிறாங்க. ரொம்ப சாந்தமாக இருக்கக்கூடிய வடிவம் கோபப்பட்டால் சாது மிரண்டால் காடு கொள்ளாது. அப்ப இவன் சொல்லிட்டான், வரட்டும் அந்த அம்மா என் தலையில ஒரு தூக்க பாக்குறான் கூடையோட, அவன் தலை பஸ்பமாகி விடுகிறது.